ஓம் ஹர ஹர பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. காவாய் கழகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கும்பகோணம் மகாமகுளம் தென்கரையில் அமைந்துள்ள நமது விசாலாட்சிம்பிகா சமேத காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோயில் நவகன்னிகள் ஸ்தலம். இங்கு சிவ சிவபெருமான் சுயம்புலிங்க சுயம்புலிங்காகவும் மேற்கு பார்த்த லிங்கமாக அமைந்துள்ளது. ஒன்பது நதிகள் விசேஷம் இந்த கோயிலில். கங்கா, யமுனா, நர்மதா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு என்று சொல்லக்கூடிய ஒன்பது நதிகளுக்கு பாப விமோச்சம் கொடுத்த இடம் மகாமகுளம். லிங்கம் சுயம்புலிங்கம், மேற்க பார்த்த லிங்கம். காசி விஸ்வநாத விசாலாட்சி நவகன்னிகள் எல்லாம் காசிலே வந்து தங்குவதாக ஐதீகம். மாசி மாசம் மகா நட்சத்திரம் பௌர்ணமி திதி, குரு சிம்மராசியிலும் சூரியன் கும்பராசியிலும் இந்நாளில் வந்து ஒன்பது நதிகள் வந்து மகாமகுளத்தில் நீராடி தன்னுடைய பாவங்களை நிவர்த்தி செய்தால் ஒரு ஐதீகம் கூறுகிறார். ஓம் ஹர ஹர பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. இக்கோயிலில் சிறப்பாக மாசி மகம் பத்து நாள் கொடியேற்றி திருவிழா நடை நடைபெறும். மாசி மகத்தன்று விநாயகர், சுப்பிரமணியர், காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, சண்டிகேஸ்வரர், நவகன்னிகள் ஒன்பது நதிகள் மகாமகுளத்தில் மகாமகுளத்தில் உஸ்தமூர்த்திகள் மகாமகுளத்தில் தீர்த்த நடைபெறும் விசேஷமாக நடைபெறும் இந்த கோயில். மகா சிவராத்திரி விசேஷம் உண்டு. ஆடிப்பூரம் விசேஷமாக நடைபெறும். மதம் மதந்தோறும் மா மாதந்தோறும் பிரதோஷ வழிபாடு நடைபெற உள்ளது. மகாமகத்தை சுற்றி குளத்தை சுற்றி பதினாலு லிங்கம் அமைந்துள்ளது. ஒரு விநாயகர் அமைந்துள்ளது. பௌர்ணமி தினத்தன்று மாலை ஆறரை மணிக்கு தீர்த்தவனம் என்று சொல்லக்கூடிய குளத்தை மூணு முறை சுற்றி வந்து கால்சன வழிபாடு நடைபெற்று வருகிறது. ஓ.